இந்திய இறக்குமதி பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரிகளை விதித்துள்ள america இந்திய மருந்துகளுக்கு மட்டும் உடனடி சுங்கவரியில் இருந்து விலக்களித்துள்ளது. இதனால் america வில் மலிவான சுகாதார சேவைகளை வழங்கும் முக்கிய ஜெனரிக் மெடிசன் எனப்படும் பொது மருந்துகள் கிடைப்பது பாதிக்கப்படவில்லை. இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொது மருந்துகள் அமெரிக்க சந்தையில் குறைந்த விலையில் கிடைக்கின்றன. இதனால் இந்திய மருந்துகள் அமெரிக்க மெடிகேர் திட்டத்திற்கு மிகவும் முக்கியமானவையாக கருதப்படுகிறது. அவற்றுக்கு சுங்கவரி விதிக்கப்படும் பட்சத்தில் அமெரிக்க மருத்துவ சேவைகளின் செலவுகள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. கடந்த ஆண்டு america எந்தெந்த நாடுகளில் இருந்து மருந்துகளை அதிகமாக இறக்குமதி செய்கிறது என பார்த்தால் முக்கியமாக india, சுவிட்சர்லாந்து மற்றும் ஜெர்மனி முன்னிலை வகிக்கின்றன. இந்தியாவில் இருந்து america பனிரெண்டாயிரத்து நானூற்று எழுபத்து ஒரு மில்லியன் டாலர் மதிப்பிலான மருந்துகளை இறக்குமதி செய்துள்ளது. இது அந்நாட்டின் மருந்து இறக்குமதியில் ஐந்து புள்ளி ஒன்பது சதவீதம் ஆகும். முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் இந்தியாவிற்கு இது பதினோரு புள்ளி ஒன்பது சதவீத வளர்ச்சி என புள்ளி விவரங்கள் எடுத்துரைக்கின்றன. அதே நேரத்தில் america சுவிட்சர்லாந்தில் இருந்து பதினெட்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டு மில்லியன் டாலர், ஜெர்மனியில் இருந்து பதினேழாயிரத்து நூற்று அறுபத்தி நான்கு மில்லியன் டாலர் மதிப்பிலான மருந்துகளை இறக்குமதி செய்திருந்தது. india தனது மருந்துகளை அதிகமாக ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் america, இங்கிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா முன்னிலை வகிக்கின்றன. குறிப்பாக நடப்பாண்டில் india america விற்கு ஒன்பதாயிரத்து எழுநூற்று எண்பத்து நான்கு மில்லியன் டாலர் மதிப்பிலான மருந்துகளை ஏற்றுமதி செய்துள்ளது. இது இந்தியாவின் மொத்த மருந்து இருப்பில் முப்பத்து ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் ஆகும். அதேபோல இங்கிலாந்திற்கு எழுநூற்று எண்பத்து ஒரு மில்லியன் டாலருக்கும், தென்னாப்பிரிக்காவிற்கு அறுநூற்று முப்பத்தி ஏழு மில்லியன் டாலருக்கும், பிரான்சுக்கு ஐநூற்று எண்பத்தாறு மில்லியன் டாலருக்கும், கனடாவிற்கு ஐநூற்று நாற்பது மில்லியன் டாலருக்கும் india மருந்து பொருட்களை ஏற்றுமதி செய்துள்ளது. இந்த புள்ளி விவரங்கள் இந்திய மருந்துகளின் முக்கியத்துவத்தையும் america அதனை எந்த அளவிற்கு நம்பியுள்ளது என்பதனையும் எடுத்துரைக்கின்றன. இந்நிலையில் america வழங்கிய சுங்க வரி விலக்கு காரணமாக முக்கிய இந்திய மருந்து நிறுவனங்கள் அமெரிக்க சந்தையில் குறிப்பிடத்தக்க பங்குகளை பாதுகாக்க முடிந்துள்ளது. ஒருவேளை பொது மருந்துகளுக்கும் சுங்கம் விதிக்கப்பட்டிருந்தால் மருந்து நிறுவனங்களிடையே விலை போட்டி அதிகரித்து சந்தையில் போட்டித்திறன் குறையும் அபாயம் ஏற்பட்டிருக்கும் என்றும் கூறப்படுகிறது.